Captain of the ship பேட்டைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா karthik subbaraj தான். ஆக்சுவலாக என்னென்னா, ஒரு டைரக்டரை இந்த அளவு எல்லாரும் கொண்டாடுவாங்களா அப்படிங்கிற ஒரு ஹேப்பன் வந்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நிறைய லெஜண்ட் டைரக்டர்ஸ்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அந்த நேரங்களில் கொண்டாடப்பட்டதை விட அதற்கு பிறகு கொண்டாடப்பட்டது ரொம்ப அதிகம். ஆனால் இப்போ கார்த்திக் சுப்பராஜை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு rajni ஃபேன்ஸ் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் தன்னுடைய பிள்ளை மாதிரியும் தன் வீட்டு பையன் மாதிரியும் தன்னுடைய சகோதரன் மாதிரியும் அவரை வந்து இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் petta படத்தை ரசிகர்களுக்கு கொடுத்த ஒரு நிகழ்ச்சி தான். இப்போ இந்த பேட்டை வி விஸ்வாசம் சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. என்னென்னா, எந்த படம் அதிகமாக கலெக்ட் பண்ணிச்சு, அதேமாதிரி petta படம் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கு கார்த்திக் சுப்பராஜ்கிட்டேருந்து பதில் வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு மொமெண்ட் தான். ஆக்சுவலாக karthik subbaraj படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நிறைய தேட்டர்ஸ் விசிட் பண்ணுறாரு. ஒவ்வொரு தேட்டர்லேயும் அவருக்கான ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்படின்னா, அவர் இந்த இன்டர்வல் பிளாக்ல அந்த ஸ்க்ரீனுக்கு வரும்போது மக்கள் வந்து அப்படி அவரை கொண்டாடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுதான் தலைவரை வந்து நாங்கள் பார்க்கணும்னு நினச்ச தலைவரை எங்களுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இப்போ அவர் இந்த படத்தை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிறாரு. அதை தான் நம்ம நேயர்களுக்கு தெரிவி தெரிவிப்படுத்த போகிறோம். என்னென்னா, ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து எப்படி தொடங்குச்சு, அதாவது karthik subbaraj கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே இந்த கதையை வந்து தலைவர்கிட்ட சொல்லியிருக்கார் போல இருக்கு. ஆனால் அப்படியே வெ வெயிட்டிங்லேயே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சம் அதர் ஒர்க்லேயும் ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி மெர்க்குரிங்கிற படத்தையும் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தனுஷ்கான ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் வரையும் இருக்கும் பொழுது தலைவர்கிட்டேருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கு. ஆக்சுவலாக என்னென்னா, கார்த்திக் சுப்பராஜே நினச்சிட்டாரு நம்ம இனி தலைவரை வச்சு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா, அந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்ததுனால இனி அரசியலுக்கு போயிடுவார், காலவோட முடிச்சுப்பார் அப்படின்னு இவரே நினச்சிட்டாரு. ஆனால் லாஸ்ட் இயர் பிப்ரவரியில் தான் தலைவர் வந்து மீண்டும் கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டதுக்கு பிறகு அந்த கதையை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம பண்ண போகிறோம், சன் பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண போகுது அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷத்தின் உச்சத்துக்கு போயிருக்காரு. இப்போ நம்ம karthik subbaraj ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப கிளியராக நோட் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். எல்லாரும் தலைவரை சொல்லும்போது டைரக்டர்ஸ்லாம் rajni சார், கோ ஆர்டிஸ்ட்லாம் rajni சார் இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர்த்து இவர் வந்து நீங்கள் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், தலைவர் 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 தான் சொல்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா, சின்ன வயசுலேருந்தே அவர் தலைவருடைய ஒரு ஃபேனாக தான் வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது. எக்ஸாம்பிள், அவருடைய அப்பா வந்து தங்கமகன் படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு ஷோ ஃபுல்லாக அவங்க ஃபேமிலியாக பார்த்துருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் இப்போ நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு இல்லையா. இவங்க தலைவருடைய ஒரு ஃபேனாகவே ஒரு எப்படி அந்த ரொம்ப வெறித்தனமாக ரசிக்கிற ஒரு ஆளாகவே தான் வளர்ந்துருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது. ஏன்னா கண்டினியூஸாக தலைவர் தலைவர் தான் சொல்கிறாரு. அவர் இந்த படத்தின் வந்து லென்த்து பற்றி கேள்வி எழுப்பப்படுது அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறார், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டரோடு போய் இன்டர்வல் பிளாக் வருது. அதுக்கப்புறம் எந்த சீன்ஸை கட் பண்ணுறது அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா அந்த ஃப்ளாஷ்பேக் ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து அந்த அங்கே அங்கே தான் கதை உருவாகுது. கண்டிப்பாக அங்கே எதுவுமே டச் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அந்த விஜய் சேதுபதி மேன்ஷன் ஃபைட்டு இதை எடுக்கலாமான்னா அது படத்துக்கு அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்குது. எதையுமே எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது கிளைமேக்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகிடுது படம். அப்போ எந்த சீனையுமே எடுக்கவே வேணாம் அப்படின்னு சொல்லி தலைவரே வந்து சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் விஜய் சேதுபதிக்கு ஏதோ ஒரு சாங்லாம் இருக்குது, அதை நம்ம எடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்கிறார். எனக்கு வந்து படம் மூணு மணி நேரம் இருந்திருந்தாலே ரொம்ப ஹாப்பி, அது ஒரு ஃபுல் பேக்காக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறாரு. இன்னொன்று, படத்தோட லென்த்தை வந்து கதை தான் டிமாண்ட் பண்ணணுமே தவிர்த்து நம்ம டிமாண்ட் பண்ணக்கூடாது. இந்த படம் இங்கே ஆரம்பிக்கிறது இங்கே முடியுதுன்னா இந்த அளவு வச்சா மட்டும்தான் இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரே சொன்னதாக அவர் பகிர்ந்துக்கிறாரு. அது இன்னைக்கு உண்மையும் கூட. படம் பார்த்த எல்லாருக்கும் தெரியும், எந்த இடத்துலையும் நமக்கு வந்து படம் இழுக்குதுப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் எந்த இடத்துலையுமே வந்ததே கிடையாது. படம் பார்த்தவங்களுக்கு அதை அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த கலெக்ஷன்ஸ் இதை பற்றி சொல்லும்போது ரொம்ப கிளியராக சொல்கிறார். கலெக்ஷனுங்கிறது ஆடியன்ஸ். ஆடியன்ஸ் வந்து இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், இந்த ஹோட்டலில் இது வரைக்கும் ஆயிரம் இட்லி விற்றுருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே ஹோட்டலுக்குள்ளே போகிறோம். இந்த ஹோட்டலில் பிரி இந்த இட்லி நல்லாயிருக்கும், இந்த ஹோட்டல் போனோன்னா பிரியாணி நல்லாயிருக்கும் அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க இல்லையா, சொன்னதுக்கு பிறகு நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி தான். படம் நல்லா இருந்ததுன்னா மக்கள் வந்து அதை கொண்டாடுவாங்க. படம் நல்லா இல்லை, நம்ம என்ன தான் ப்ரொமோட் பண்ணாலும் அது நிற்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப கிளியராக பதிவு பண்ணார். ஏன் அப்படின்னா இன்றைக்கி ட்ராக்கர்ஸ் அந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து படத்தை பற்றி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அது மணி பேஸ்ட் ஆகிருக்கு. அதனால் அவங்களுடைய ஏர்னிங்காக அவங்க சொல்கிறாங்க, அது தப்பு கூட இல்லை. ஏன்னா அது அவங்களுடைய சர்வேயில் படம் நல்லா இருக்குது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அது படம் வந்து குடும்பத்தோடு பார்ப்பாங்க. இன்னொன்று வந்து ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஒரு சிங்கிள் ஆடியன்ஸாக வந்து பார்க்குறத விட ஃபேமிலியாக வந்து பார்த்தோன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது அந்த பவர் தலைவருக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். அதே மாதிரி அவரும் பதிவு பண்ணுறாரு, நானும் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய ஏரியாக்களை விசிட் பண்ணேன், ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் படத்தை கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க, இதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். அடுத்தது இவர் தலைவர் வச்சு ஷூட் பண்ணணும், படம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார் இல்லையா, இவருக்கு ஒரு மெமரபுள் இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட்டு ஷாட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஷாட் படத்துடைய இதுதான் லாஸ்ட் ஷாட் படத்தில் வைப்பாங்க, அது வந்து ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். ஐயோ அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் தலைவர் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறதுக்கு வாய்ப்பே இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தையும் அழகாக பதிவு பண்ணுறாரு. படத்தில் எது ஃபர்ஸ்ட் ஷாட்டாக அவர் எடுத்தார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கேட் ஓப்பன் இருக்குல்ல, பார்க்கத்தானே போகிற இந்த காளியோட ஆட்டத்துன்னு சொல்லிட்டு அபூர்வ சகோதரர்கள் அபூர்வ ராகங்கள் அந்த ஸ்டைலில் வந்து அந்த கேட்டை ஓப்பன் பண்ணுவார் தலைவர். அந்த ஷாட்டை தான் ஃபர்ஸ்ட் ஷாட்டாக எடுத்திருக்காரு. அதுக்கு அடுத்தது லாஸ்ட் ஷாட் படத்துக்கு எது எடுத்தாங்க அப்படின்னா அந்த ட்ரெயினில் போகும்போது இந்த அவங்களுக்கு குழந்தை பிறக்கிற மாதிரி ஒரு சீன் வரும். அப்போ அங்கே கொஞ்சம் திருநங்கைகள்லாம் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் ஹெல்ப் கேட்பார். அதுதான் படத்தில் வந்து லாஸ்ட் ஷாட்டாக எடுத்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்னொன்று வந்து படம் ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஊட்டி பேஸில் நடக்கிற மாதிரி தான் படம் பார்க்கும்போது நமக்கு, ஏன்னா படம் வந்து தமிழ்நாட்டில் நடக்குது, ஆனால் ஷூட் பண்ணது பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங்கில். ஆக்சுவலாக இவங்க ஷூட் இங்கே டார்ஜிலிங்கில் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ண பொழுது அங்கே மழை வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு போல இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் கரெக்டாக மேட்ச் பண்ணி திரு கார்த்திக் சுப்பராஜ் கூட்டணி வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. திருவே சொல்லியிருந்தாராம், மழை வந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா ஹில் ஸ்டேஷனில் மழை வர்றது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே மழை வந்தால் கூட நம்ம கதைக்கு அது டிமாண்ட் பண்ணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஊக்கப்படுத்தியிருக்காரு. அது கார்த்திக் சுப்பராஜுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி திருவோடு சேர்ந்து மெர்க்குரி அப்படிங்கிற படம் பண்ணதுனால அவங்கள இந்த அந்த ரேம்பு ரொம்ப அற்புதமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிளியராக பதிவு பண்ணுறாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் சுப்பராஜ் இதுக்கு முன்னாடி பண்ண பீட்சா, ஜிகர்தண்டா, இறைவி இது மூணுமே ஒரு மாஸ்டர் பீஸ் தான் சொல்லணும். அடுத்தது மெர்க்குரியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதையும் சொல்கிறாரு, அது வந்து டூ அண்ட் டூ ஹவர்ஸ்க்கு கம்மியான ஃபிலிம் தான், ரொம்ப இதுவாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் மாஸ்டர் கிளாஸ்னால் மாஸ் அண்ட் கிளாஸாக கொடுத்துட்டாரு பேட்டையை. அதனால் கார்த்திக் சுப்பராஜ் வந்து இன்றைக்கி எல்லாராலையும் கொண்டாடப்படும் ஒரு டைரக்டராக மாறி இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவரை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. அதாவது ஒரு டைரக்டருடைய கிராஃப் இப்படி தான் பார்க்கணும், before release, after release. Before release முன்னாடி கார்த்திக் சுப்பராஜ் ஓகே அப்படின்றது, இப்போ கார்த்திக் சுப்பராஜ் சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா ஆடியன்ஸு, அதுதான் அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனாக பார்க்கப்படுது. ரொம்ப அழகாக பதிவு பண்ணிக்கிட்டாரு தலைவருடைய அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு. இன்னொன்று வந்து அவர் தலைவருடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதே ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து பண்ணியிருக்காருங்கிறதையும் பதிவு பண்ணார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பேட்டை இந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடிட்டு இருக்கிறதுக்கு அந்த கார்த்திக் சுப்பராஜோடைய உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்திருக்கு. அதை விட ஒவ்வொரு கட்டத்துலேயும் டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்புறம் இந்த டைட்டில் பற்றி ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணது அது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக தலைவருக்கு வந்து டைட்டில் தான், இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும் படம் வந்து முடிய போகும்போது தான் டைட்டில் அறிவிக்கிறாங்க இல்லையா. ஆனால் தலைவர் படத்துலலாம் டக்கு டக்குன்னு அறிவிச்சிருவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைட்டிலை வச்சுட்டு கேரக்டரை வந்து பில்டு பண்ணுவாராம் தலைவர். இப்போ அண்ணாமலை அப்படின்னா மலடா அண்ணாமலை, பாஷானா மாணிக் பாஷா, அந்த மாதிரி அந்த டைட்டிலேயே வந்து அருணாச்சலம், இந்த மாதிரி அந்த டைட்டிலேயே வந்து ஒரு பில்டு பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பா போகிறான். இப்போ கார்த்திக் சுப்பராஜும் ஃபஸ்ட்டு இனிஷியலாக டைட்டில் சொல்லவே இல்லை போல இருக்குது. அதுக்கப்புறம் தான் பேட்டை அப்படின்னு சொன்ன உடனே பேட்டையா பேட்டை ஓகே நல்லா தான் இருக்குது, பட் பேட்டை அதுக்கப்புறம் தான் பேட்டை வேலன் அப்படின்னு சேர்த்தாங்களாம். அதுக்கப்புறம் அவர் சொல்கிற அந்த மாடுலேஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பர்பாக இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். இன்னொரு ஒரு விஷயமும் பதிவு பண்ணிட்டார்.
தலைவர்கிட்ட ஒரு படம் சொல்லிட்டோம் அப்படின்னா அதை அவர் மனசுக்குள்ளேயே போட்டு உரு ஏற்றிக்கிட்டே இருப்பாராம். அதனால தான் அந்த ஸ்க்ரீனில் வரும்போது அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாகவும் ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரியும் மனநிலைக்கு மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் பதிவு பண்ணிட்டாரு. அந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதை நான் உங்ககிட்ட பதிவு ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குட் ஹார்ட் குட் ஹெல்த்தை சப்போர்ட் பண்ணுங்கள்.